வணக்கம் நண்பர்களே, இன்றைய ராசி பலன்களை இந்த பதிவில் பார்க்கலாம். இன்று செப்டம்பர் மாதம் இருபத்து ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இன்றைய கிழமை வியாழக்கிழமை. இன்று கோச்சாரத்தில் சந்திரன் துலாம் ராசிக்குள் செல்கிறார். காலை தொடங்கும் பொழுது சுவாதி நட்சத்திரத்தில் செல்லக்கூடிய சந்திரன் மாலை ஏழு மணி எட்டு நிமிடத்திற்கு சுவாதி நட்சத்திரத்தை கடந்து விசாக நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திற்கு மாற்றமடைய இருக்கிறார். இதுதான் கோச்சாரத்தின் இன்றைய சந்திரனுடைய நிலை. மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரண்டு ராசிகளுக்குடைய பலன்களை சுருக்கமாக பார்க்கலாம். மேஷ ராசிக்கு அற்புதமான ஒரு ஒரு ஈக்குவல் பேலன்ஸ் எதிர்பக்கத்திலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு கேந்திர பலம், நல்ல ஒரு ஆரோக்கிய முன்னேற்றம், திருமண வாழ்வில் ஒரு ஒரு சுமூகமான நிலைன்னு சொல்லலாம். தொழில் லாபம் ரொம்ப அற்புதமாக ஏற்படும். இவங்களுக்கு ரொம்ப மேன்மையான ஒரு சுப பலன்கள், ரிலேஷன்ஷிப் வகையிலும் தொழில் வ வளர்ச்சி, வருமானம் இதெல்லாமே நல்ல பலன்கள். இதனால் இவங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நல்ல ஒரு மேன்மையான ஒரு நாளாக இன்று இருக்கும். முக்கியமாக ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் இருக்கும். அடுத்தது ரிஷப ராசிக்கு பார்க்கலாம். ரிஷப ராசிக்கு ஒரு விபரீத ராஜயோகமான நிலை. முயற்சி ஸ்தானம் எல்லாமே ஒரு விபரீத ராஜயோகத்தில் அற்புதமான ஒரு தொட்டது துலங்கும் நீண்ட நாள் முயற்சிகளாக இருக்கக்கூடியவை. முக்கியமாக பணி ரீதியிலாக வெளிநாட்டு தொடர்பான சில முயற்சிகளுக்கான லாபமான நிலை. ஆனால் ஒரு ஓவர் கான்ஃபிடென்ஸான விஷயத்தை மட்டும் தவிர்த்து கொள்வது, எல்லாவற்றிலும் சற்று நிதானமாக இருப்பது உங்களுக்கு பலன்களை சாதகமாக கொடுக்கும். கடன்கள் வாங்கும் பொழுதும் சரி, எடுக்கக்கூடிய முயற்சிகளில் ரொம்ப விபரீதமான ஒரு ஓவர் கான்ஃபிடென்ஸை மட்டும் தவிர்த்து கொள்வது எல்லா செக்மெண்ட்லையும் உங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கும். ஆரோக்கியத்தில் இவர்களுக்கும் நல்ல முன்னேற்றமான நிலை. சூரியன் மாறிய இந்த நிலையில், புரட்டாசி மாதமாக இருக்கக்கூடிய நிலையில் ஆரோக்கியஸ்தானத்திற்கு ஒரு முன்னர் இருந்ததை விட ஒரு மேன்மையான ஒரு முன்னேற்றமான நிலைன்னு சொல்லலாம். ஆனால் தொடர்ந்து இவங்களுக்கு திருமண வாழ்வில் கவனம் தேவை. வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்திலும் அக்கறை அதிகம் காட்டுவது நன்மை. அடுத்தது மிதுன ராசிக்கு பார்க்கலாம். மிதுன ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் இணைந்திருக்கக்கூடிய அற்புதமான இரண்டு கிரகங்கள் லாபஸ்தானத்தை பார்ப்பது நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நல்ல நிலை. முக்கியமாக இது குழந்தைகளுக்கான திருமண விஷயங்களாக இருக்கலாம். இவங்களுக்கு பணி ரீதியிலாக மாற்றங்கள் இதெல்லாமே நினைத்தது போல அதைவிட ஒரு படி உயர்வான நிலையில் நல்ல உயர்ந்த வருமானத்தோடு கூடிய பணிமாற்றமாக ஏற்படும். இடமாற்றமும் ரொம்ப சாதகமான நிலையை குறிப்பது இவங்களுக்கு ஒரு மிகுந்த நன்மை. திடீரென்று மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நிலை இது இவங்களுக்கு ரொம்ப முக்கியமான பலன்கள். எப்பொழுதுமே அலர்ட்டாக இருப்பது, வேகமாக விஷயங்களை செய்ய வேண்டிய நிலையில் உங்களுக்கு ஒரு ஒரு திடீரென்று அறிவிக்கப்படக்கூடிய முன்னேற்றங்களாக இருக்கலாம். நல்ல முன்னேற்றம், வருமான உயர்வு, குழந்தைகளுக்கும் நல்ல ஏற்றமான நிலை, நினைத்தது நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.
ஆனால் ஆண் நண்பர்களாக இருக்கக்கூடிய மிதுன ராசி நண்பர்கள் உங்களோட வாழ்க்கை துணையுடைய மனநிலையில் அவ்வப்பொழுது சில ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஓரளவிற்கு நீங்க அனுசரித்து போவது, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவது குடும்பத்திற்கு ஒரு பாதுகாப்பு. அடுத்தது கடகராசிக்கு பார்க்கலாம். கடகராசிநாதன் ஒரு கேந்திர வீட்டில் இருப்பது ஒரு நல்ல பலன்களாக இருக்கும். முக்கியமாக இடமாற்றங்கள், பிரயாணங்கள், அதே சமயம் இவங்க விரும்பாத அளவிற்கு சில அலைச்சல்களாகவும் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. ஆனால் வருமானத்திற்காக, தொழிலுக்காக இதை தவிர்க்க முடியாத நிலையாக இந்த கிரக நிலை காட்டுகிறது. இதனால் சிலருக்கு குடும்ப வாழ்வை பிரிந்திருக்கக்கூடிய ஒரு காம்ப்ரமைஸ் நிலை ஏற்படலாம். ஒரு சிலருக்கு குடும்பத்தில் வாக்குவாதங்கள், சில ஆர்குமெண்ட்ஸ் ஏற்பட ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. சற்று அனுசரித்து செல்வது உங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கும். கடகராசியினருக்கும் அற்புதமான தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நல்ல நிலை. இந்த பிரயாணங்களால் தொழில் ரீதியிலாக, வருமான ரீதியிலாக பணிக்கான ஒரு மேன்மையான நிலை. இதனால் இவங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நல்ல ஏற்றமான காலகட்டம், இவங்க மகிழ்வாக இருக்கலாம். அடுத்தது சிம்ம ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் பாக்யஸ்தானத்தை பார்க்கிறார். அதே பாதகாதிபதியாக இருக்கக்கூடிய அந்த வீட்டுக்குடைய கிரகமும் பாதகஸ்தானமாகவும் அது இணைவது நீங்க செய்யக்கூடிய முயற்சிகளுக்கெல்லாமே அபாரமான வெற்றி கிடைக்கும். ஆனால் என்ன முயற்சி செய்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான பலன்கள். தேவையில்லாமல் அதிர்ஷ்டத்தை நம்பி செய்யக்கூடிய விஷயங்களை கண்டிப்பாக தவிர்ப்பது ரொம்ப நல்ல நிலை. நேர்மைக்கு புறம்பான விஷயங்களில் ஈடுபடாமல் ரொம்ப நேர்மையான விஷயங்களை மட்டும் நீங்க இன்று முயற்சி செய்வது ஒரு சரியான பலனை பலனை உங்களுக்கு கொடுக்கும். தொடர்ந்து குழந்தைகளோடு வாக்குவாதம் இல்லாமல் விட்டு கொடுப்பது ஒரு நல்ல பலனாக இருக்கும். நீண்ட நாட்களுக்கு பிறகு குடும்பஸ்தானத்தில் இருந்த குழப்பங்கள் ஓரளவிற்கு நீங்கும். குடும்பஸ்தானாதிபதி புதன் ஆட்சியாக இருக்கிறார். நீங்க குடும்ப வாழ்வில் மகிழ்ச்சியாக நிம்மதியாக இருக்கக்கூடிய காலகட்டம் சிம்ம ராசிக்கு. அடுத்தது கன்னி ராசிக்கு பார்க்கலாம். கன்னி ராசிக்கு பிரமாதமான தொழில் லாபம் என்று ஏற்படக்கூடிய நல்ல நிலை, திடீர் தனப்பிராப்தி ஏற்படக்கூடிய ஒரு நிலையாக இருக்கலாம். அதே சமயம் வாக்குஸ்தானத்தில் சில தொல்லைகளை கொடுக்க இந்த கிரக நிலை ரொம்ப சா சாதகமாக இருப்பதனால் பேசும் பொழுது ரொம்ப நிதானமாக நீங்க இருப்பது ஒரு பெரிய தற்காப்பை கொடுக்கும். பணி ரீதியிலான வளர்ச்சி, தொழில் லாபம் இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். திருமண வாழ்வில் தொடர்ந்து கன்னிராசியினர் அனுசரிப்பது, வாழ்க்கை துணையுடைய பணியில் திடீரென்று சில மாறுபாடுகள், குழப்பங்கள், திடீரென்று வேலை மாறக்கூடிய நிலை, வேலை கைவிட்டு போகக்கூடிய நிலையாக கூட சிலருக்கு ஏற்படலாம். ஒற்றுமையாக இருப்பது குடும்ப வாழ்வில் ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது துலாம் ராசிக்கு பார்க்கலாம். துலாம் ராசியில் சந்திரனும் செவ்வாயும் இணைந்திருக்கிறார்கள். திருமண வாழ்வில் ஒரு மேன்மையான நிலை, முதலில் ஒரு நல்ல பலனாக இது காட்டுகிறது. பணி தொழில் ரீதியிலான ரொம்ப ப்ரெஷர் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.
பணி தொழில் தொடர்பான சிந்தனைகளாகவே இவங்களுக்கு இருக்கக்கூடிய நிலையும் ரொம்ப அதிக பணிச்சுமையான நிலையாகவும் இருக்கும். ஆனால் குரு பார்வையினால் எல்லாவற்றையும் சமாளிக்கக்கூடிய தைரியமும் தன்னம்பிக்கையும் இவங்களுக்கு ஏற்படும். ரொம்ப கிரியேட்டிவான புத்தி சாதுரியத்தால் எல்லாவற்றையும் ஜெயிக்கக்கூடிய நிலை. ஆனாலும் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. பணிச்சுமையினால் அதிக சோர்வு ஏற்படலாம். ஓய்வெடுப்பதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அடுத்தது விருச்சிக ராசிக்கு பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு பனிரெண்டில் இருக்கக்கூடிய விரய சந்திரன் செவ்வாயோடு இணைந்திருப்பது உங்களுக்கு வெளியூர் வெளிநாடு தொடர்பான சில பிரயாணங்கள், அலைச்சல்கள், கடல் கடந்து செல்லக்கூடிய நிலையாகவும் சிலருக்கு ஏற்படக்கூடிய நல்ல நிலை. பணிக்காக இருக்கலாம். அதிகபட்சம் இது நல்ல மேன்மையான பொருளாதார நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் கொடுக்கக்கூடிய நிலை. ஆனால் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக அலட்சியம் இல்லாமல் அவரவர்களுடைய நிலைக்கேற்றார் போல பார்த்து கொள்வது மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். ஏனென்றால் நான்கில் இருக்கக்கூடிய ராகுவும் இன்று கோச்சார சந்திரன் பாதகாதிபதியாக இருந்து பனிரெண்டில் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாயோடு இணைந்திருப்பது இது தேவையில்லாத திடீர் விரயங்களை கொடுக்கக்கூடிய நிலையில் ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகளை கொடுத்து மருத்துவ விரயங்களை கொடுக்கலாம். எட்டில் இருக்கக்கூடிய குரு கிரகமும் மறைந்திருப்பதனால் ஒரு சாதகம் இல்லாத நிலை அப்படிங்கிறதுனால அலட்சியம் இல்லாமல் நீங்க கொஞ்சம் வாட்ச்ஃபுல்லாக இருப்பது பெரிய பாதுகாப்பை உங்களுக்கு கொடுக்கும். திருமண வாழ்வில் ஆண் நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள் உங்க வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தையும் ஈக்குவலாக பார்த்து கொள்வது பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது தனுசு ராசிக்கு பார்க்கலாம். தனுசு ராசிக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு மனதில் ஒரு மகிழ்ச்சி, நிம்மதி ஏற்படும். தாய் வழி ஆதாயமாக இருக்கலாம். தாயுடைய சப்போர்ட்டாகவும் இது இருப்பதற்கு அதிக வாய்ப்பாக இருக்கிறது. பொருளாதாரத்தில் எப்பொழுதும் போல மேன்மையினால் நல்ல தைரியம், தன்னம்பிக்கை இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். சிலருக்கு தொடர்ச்சியாக ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்பட அதிக வாய்ப்பு இருப்பது. அர்த்தாஷ்டமத்தில் உள்ள சனியுடைய வக்ர நிலையினாலும் ராசிநாதன் தனித்த குருவாக ஏழில் சுயசாரத்தில் இருப்பதனாலும் இது ஒரு குழப்பமான நிலை. தொடர்ந்து மருத்துவம் தேவைப்படுபவர்கள் நீங்க சோர்வில்லாமல், ஒரு அலட்சியம் இல்லாமல், என்ன சொல்றதுன்னா ஃப்ரஸ்ட்ரேஷன் இல்லாமல் ஆரோக்கியத்தை மருத்துவத்தை எடுத்துக்கொள்வது நல்ல நிலை. அதிசாரமான குரு மாறும் பொழுது அக்டோபர் இரண்டு வாரத்திற்கு பிறகு உங்களுக்கு இன்னும் கூட ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். தசாபுத்திக்கு ஏற்றாற் போல அதிகபட்சமாக ஆரோக்கிய பிரச்சனை ஏற்படுவதற்கு தனுசு ராசிக்கு தொடர்ச்சியான ஒரு கிரகநிலையாகவே காட்டுகிறது. பொறுமை உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். குரு வழிபாடு, நவகிரக குரு வழிபாடு உங்களுக்கு மிகுந்த நன்மைகளை பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது மகர ராசிக்கு பார்க்கலாம். மகர ராசிக்கு தாயார் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம், உங்களுக்கு ஆரோக்கியத்தில் ஒரு முன்னேற்றம் ஏற்படும். நீண்ட நாட்களுக்கு பிறகு தொழில் ரீதியிலான வளர்ச்சிகள், தொழிலுக்கான முதலீடுகளுக்கான பணம் உங்களுக்கு கையில் கிடைக்கும். நல்ல ஒரு பணி வளர்ச்சி, தொழில் லாபம் எல்லாமே சிறப்பாக இருந்தாலும் எட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் கேது ஆண்களாக இருக்கக்கூடிய மகர ராசி நண்பர்களுக்கு உங்க வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை தேவை. தந்தையாருடைய ஆரோக்கியத்திலும் மகரத்தில் உள்ள நண்பர்கள் சற்று எச்சரிக்கை அதிகமாக காட்டுவது பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது கும்பராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். கும்பராசிக்கு இன்று பாக்யஸ்தானம், அதே சமயம் பாதகஸ்தானமாகிய துலாம் ராசியில் சந்திரன் செவ்வாய் இருப்பது முக்கியமாக புதிய விஷயங்களில் புதிய முயற்சிகளில் கொஞ்சம் நீங்க கவனமாக இருந்தால் போதும். ஆனால் ஓவர் கான்ஃபிடன்ஸை தவிர்க்கக்கூடிய வகையில் செய்யக்கூடிய எல்லா முயற்சிகளுக்கும் அபாரமான வெற்றி கிடைக்கும். செய்யக்கூடிய விஷயத்திற்கேற்ற தைரியம் ரொம்ப அற்புதமான ஒரு மேன்மையான பலன்களை கொடுக்கக்கூடிய அளவிற்கு ரொம்ப ஈஸியாக எஃபர்ட்லெஸ்ஸாக செய்யக்கூடிய விஷயங்களாக இது மாறும். தொழிலுக்கான சில விரயங்கள் தொழிலுக்கான முதலீடுகளாக கூட நடப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. தொடர்ந்து இவர்களும் ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் கேது கிரகம் திருமண வாழ்வில் வாழ்க்கை துணையோடு ரிலேஷன்ஷிப்ல பிரச்சனை வராமல் பார்த்துக்கொள்வது, அவர்களுடைய ஆரோக்கியத்திலும் சற்று கவனமாக இருப்பது உங்களுக்கு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது மீன ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். மீன ராசிக்கு இன்று சந்திராஷ்டமமாக இருப்பது கண்டிப்பாக குடும்ப வாழ்வில் அதிக அக்கறை தேவை. குடும்பஸ்தானாதிபதியும் எட்டில் இணைந்திருக்கக்கூடிய சந்திரன் செவ்வாயாக இருப்பது, தேவையில்லாமல் வாக்குவாதம் தவிர்ப்பது உங்களுக்கு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். பணியில் ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பது, தேவையில்லாமல் பணியில் குழப்பங்கள் வந்தாலும் அனுசரித்து செல்வது உங்களுக்கு பெரிய நன்மை கொடுக்கும். வேறு வேலை மாற வேண்டும் அப்படின்னு நினைத்தால் முதலிலேயே இப்பொழுது நீங்கள் வேலை தேடுவது மிகுந்த நன்மைகளை கொடுக்கும் மீன ராசி நண்பர்களுக்கு. நன்றி நண்பர்களே. இதுதான் செப்டம்பர் மாதம் இருபத்து ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமைக்கான தினப்பலன்கள். நீங்கள் எல்லோரும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம்.